தமிழ்நாட்டு மக்களை கடந்த பல ஆண்டுகளாகவே பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்தும் இழிவுபடுத்தியும் அவதூறாக பேசி வருவதும் இதற்கு எதிராக தமிழ்நாட்டு மக்கள் போராட்டம் நடத்தி வருவதும் தொடர்ந்து வருகிறது. பாரதிய ஜனதாவின் இந்த இழிவு விமர்சனங்களின் உச்சமாகவே தமிழக நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாகரிகமற்றவர்கள் என்று மத்திய அமைச்சர் தர்மேந்திரா பிரதான் விமர்சித்திருப்பது தற்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாகரிகமற்றவர்கள் என்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் நாடாளுமன்றத்தில் விமர்சித்து அதற்கான எதிர்ப்புகளையும் சந்தித்த பின்னர் அந்த சொல்லாடலை அவர் திரும்ப பெற்றுக் கொண்டார். எனினும் தர்மேந்திரா பிரதானின் இந்த விமர்சனம் தமிழ்நாட்டில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அத்துடன் அவர் மீதான விமர்சனங்களும் தொடர்ந்து வருகின்றன. இந்த நிலையில் ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியினர் தமிழகம் மற்றும் தமிழர்கள் தொடர்பாக தெரிவித்த கருத்துக்களும் தற்போது பேசப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் தமிழர்கள் நன்றி மறந்தவர்கள், தமிழை பிரதமர் மோடி புகழ்ந்த போது அதனை கொண்டாட மறந்தவர்கள் என்று முன்னாள் மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்த கருத்தும் தற்போது வலைத்தளங்களில் பேசப்பட்டு வருகிறது. அதே போல தமிழ்நாட்டிலிருந்து தமிழர்கள் கர்நாடகாவுக்கு வந்து வெடிகுண்டு வைக்கின்றனர் என்று மத்திய அமைச்சர் சோபா தெரிவித்திருந்ததும், தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவர் ஒடிசாவை ஆட்சி செய்வதா, தமிழ்நாட்டு பாண்டியனை ஒருபோதும் நாங்கள் ஏற்கவும் முடியாது, பொறுத்துக் கொள்ளவும் முடியாது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்த கருத்தும், ஒடிசாவின் பூரி ஜெகநாதர் கோயில் புதையல் சாவியை தமிழ்நாட்டுக்கு எடுத்துச் சென்று விட்டனர் என்று பிரதமர் நரேந்திர மோடி தமிழர்களை திருடர்கள் என்று கூறியதும், தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அராஜகவாதிகள், நாகரிகமற்றவர்கள் என்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறியதும், tamil மொழி பழமையானதுதான், அதனை விட மூத்த மொழி சமஸ்கிருதம் தான் என்று நாடாளுமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிஷிகாந்த் துபே தெரிவித்த கருத்தும் தற்போது பேசப்பட்டு வருகின்றன. அதே நேரம் திருவள்ளுவருக்கு காவி உடை அணிவித்து தமிழரை இந்துவாக்க தொடர்ந்தும் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் முயற்சித்து வருகின்றார்கள் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினரும் தமது பதில் குற்றச்சாட்டை சுமத்தி வருகின்றனர். இலங்கையில் சட்டவிரோத கசி போன்ற மதுபான உற்பத்திகளை கட்டுப்படுத்துவதற்காக புதிய முறையிலான மலிவான தயாரிப்பு ஒன்றை அறிமுகப்படுத்துவதற்கு இலங்கையின் மது வரி திணைக்களம் நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறது. என்றாலும் கூட இதனை சமூக ஆர்வலர்களும் சுகாதாரத்துறையினரும் மதுபான கட்டுப்பாட்டு சங்கங்களும் எதிர்த்திருக்கின்றன. இந்த திட்டம் சட்டவிரோத மதுபானத்தை கட்டுப்படுத்தும் என்று அரசாங்கம் கூறினாலும் இறுதியில் மது நுகர்வோரின் எண்ணிக்கையை அதிகரிக்கவே உதவும் என்று இந்த சங்கங்கள் தமது கருத்தை வெளியிட்டிருக்கின்றன. எனவே இந்த திட்டத்தை கைவிட்டு மதுபானங்களின் விலையை அதிகரிப்பதன் மூலம் மாத்திரமே மதுபானத்தை கட்டுப்படுத்த முடியும் என்று இந்த சங்கங்கள் குறிப்பிட்டிருக்கின்றன. இலங்கையில் கசிப்பு உற்பத்தி அதிகரித்து வருகின்ற நிலையில் அதனை உட்கொள்வோர் பல்வேறு சுகாதார பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். எனவே இதனை கட்டுப்படுத்தும் முகமாக கசிப்புக்கு ஈடான வகையில் மலிவான மதுபான உற்பத்தியை மேற்கொள்வதற்கு 2024ஆம் ஆண்டு யோசனை ஒன்று முன்வைக்கப்பட்டு அது பின்னர் 2025 மார்ச் அளவில் மீண்டும் அங்கீகாரத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலேயே அதற்கு எதிர்ப்புகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன.